எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சரசம்மா சமையல் நோ. எங்கள் வீட்டுக்கு சுமதி வந்திருக்காங்க. இவங்க ஆஃபீஸில் இருக்காங்க. எனக்கு வந்து சமயத்தில் வீட்லேயும் அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து நைட் டின்னராக சப்பாத்தியும் வெள்ளை குருமாவும் சுமதி தான் செய்ய போகிறாங்க. இவங்க பேர் சுமதிங்க. இன்னைக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன். சுமதி,
எல்லாத்துக்கும் வணக்கம்.
செய்யலாமா? குருமா செய்யலாமா?
ஆ சரிங்க சரிங்க.
சரி, இப்போ வெள்ளை குருமா எப்படி செய்கிறாங்க அவங்க ஸ்டைலில் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போது சுமதி எங்கள் கிச்சன் டாப்லேயே தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்திக்கு வந்து சாதாரணமாக கோதுமை மாவு, உப்பு, தண்ணி மட்டும்தான் நாங்கள் போட்டு பிசைஞ்சு வச்சோங்க. எப்பயுமே அந்த மாதிரி தான் பிசைவோம், எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டோம். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நாங்கள் உடனே சப்பாத்தி போட்டுருவோம். கிச்சன் டாப்பில் தேய்க்கிறது சௌகரியமாக இருக்கும். இந்த இடத்துல வாஷ் பண்ணி விடுறதுக்கு பக்கத்தில் சிங்க்குக்கு பக்கத்தில் அப்படிங்கிறதால எப்பயுமே இந்த மாதிரி தாங்க தேய்ச்சிக்குவோம். சப்பாத்திகளை போட்டு எடுத்துட்டு குருமா வச்சிடலாமா சுமதி?
ம் சரிங்கம்மா.
இப்போது சப்பாத்தி சுடுறதுக்கு ஒரு பக்கம் தோசைக்கல் வச்சுட்டேங்க. குருமாவும் அப்படியே சைட் பை சைடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். குருமாவுக்கு தேங்காய் சின்ன முடிக்கு ஒரு மூடி துருவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். சோம்பு கொஞ்சமாக, கசகசா கொஞ்சம் அரைக்கிறதுக்குங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கோம். கூடவே உருளைக்கிழங்கு வந்து தேவைக்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோங்க. இதை கையில் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ தேய்ச்சி வச்ச சப்பாத்திகளை ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் எதுவுமே போட்டு பிசையல. பச்சை தண்ணி உப்பு தான் போட்டு பிசைஞ்சிருக்கோம். இருந்தாலுமே நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வருது பாருங்களேன்.
போடலாங்களா?
ம் இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு குருமா தாளிச்சிடலாங்க. சுமதி, சப்பாத்தி போட்டோம்ப்பா, குருமா தாளிக்கலாமா?
ஆ தாளிக்கலாங்கம்மா. தேங்காய் எண்ணெய் தாளிச்சா தான் நல்லாயிருக்குங்கம்மா. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க.
தேங்காய் எண்ணெய் தாளிக்க தேவையான அளவு ஊற்றியாச்சு.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை தாளிக்கிறதுக்குங்கம்மா.
ம் ம்
வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு தாளிக்கிறேங்க.
ம் பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். என்னப்பா
ஆமாங்க.
சுமதி, குரலே வெளியே வரமாட்டேங்குதுப்பா.
இது ரொம்ப செவக்க வதக்கக்கூடாதுங்கம்மா.
ஆ சரிப்பா, கண்ணாடி பதம் வதங்கினா போதும்.
கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ள உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுக்கலாங்கம்மா.
ஆ சரிப்பா. நல்லா வெந்திருக்கிறதால இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணாவே போதும். என்னப்பா,
ஆமாங்கம்மா.
குருமா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிருச்சு என்னப்பா?
ஆமாம், வதங்கிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு போட்டு வதக்கலாம்.
ம்
உப்பு தேவையான அளவு.
உருளைக்கிழங்கு வதங்கும் போதே உப்பு போட்டீங்க இல்லையா?
ஆமாங்க. அரைச்ச தேங்காய் விழுது ஊற்றிக்கலாங்கம்மா.
ஆ சரிப்பா. தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாம் இல்லையா?
ஆமாங்கம்மா.
நல்லா நம்ம பொட்டுக்கல்லையே அரைச்சி விட்டுருக்கிறதால திக்னஸ் கொடுக்கும் என்னம்மா.
ஆமாங்கம்மா.
மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்கம்மா.
சரிப்பா, இப்போ குருமாவுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு என்னம்மா?
ஆமாங்கம்மா.
இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். சுமதி, குருமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாங்கம்மா.
வாவ், செம்மையாக வாசம் வருது சுமதி.
ம் தேங்க்யூங்கம்மா. குருமா ரெடி ஆயிடுச்சுங்கம்மா. மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்கம்மா.
இறக்கிடலாம். நல்லா கெட்டி பட்டுருச்சு என்னம்மா?
ஆமாங்கம்மா.
சுமதி வச்ச வெள்ளை குருமா ரெடி. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் இதில் மல்லி இலை தூவிட்டாங்க. அவ்வளோதாங்க, சப்பாத்திக்கு சுமதி வச்ச சுவையான குருமா ரெடிங்க.
குருமா வச்சாச்சுங்கம்மா. சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்ன சுமதி? அதுவும் சுமதி வச்ச இந்த குருமா வந்து ரொம்ப மைல்டாக வச்சுருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு சுமதி.
தேங்க்ஸுங்கம்மா.
நான் வந்து சும்மா சொல்லலை, இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கீங்க. ரொம்ப சுமதி அருமையாக செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி குருமாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கைமணம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு சுமதியோட கைமணத்தில் நம்ம வீட்டில் சப்பாத்தியும் வெள்ளை குருமாவும் ரெடிங்க. சாப்பிட்ற ஆர்வத்தில் சொல்ல மறந்துட்டேங்க, சுமதி போட்ட சப்பாத்தியுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. குருமா மட்டும் இல்லைங்க, சுமதி போட்ட சப்பாத்தியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே நல்லா துணி மாதிரி மடிக்க வருது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். சுமதியோட ரெசிபிகள் இன்னும் வரும். என்ன சுமதி, செய்யலாமா?
ம் செய்யலாங்கம்மா.
கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.